அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பராக ஒரு முருங்கைக்காய் சாம்பாருங்க. ரேசன் கடை பருப்பு வச்சு ஒரு முருங்கைக்காய் சாம்பார் வச்சுருக்கிறேங்க. வாங்க அந்த சாம்பார் எப்படி ஈஸியாக டக்குன்னு வைக்கலான்னு பார்க்கலாம். இந்த சாம்பார் பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. அதுக்குங்க ஒரு மண் பாத்திரம் ஒன்று அடுப்பில் வச்சுட்டுங்க மூணு சொம்பு தண்ணி சேர்த்திருக்கிறேங்க. ஒரு கப்புங்க ரேசன் கடை பருப்புங்க சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேங்க. அது ஒரு பாத்திரத்தில் சேர்த்தி நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துக்கலாங்க. இந்த மண் பாத்திரத்தில் வச்சுருக்கிற தண்ணி வந்துங்க நல்லா தலைப்புலன்னு கொதிக்கணுங்க. கொதிச்சதுக்கப்புறம் இந்த பருப்பு நல்லா கழுவிங்க அந்த மண் பாத்திரத்தில் சேர்த்திக்கலாங்க. இப்போ பருப்பு எல்லாங்க அதில் சேர்த்திட்டு இந்த ஸ்பூன்லேங்க ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்திக்கிறேங்க. ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்திக்கிட்டுங்க விளக்கெண்ணெய் வந்துங்க ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கிறேங்க. விளக்கெண்ணெய் ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கிட்டுங்க நாலு தக்காளி பழங்க நாலு தக்காளி பழம் சேர்த்திக்கிறேங்க. ரசத்துக்கு தக்காளி தேவைங்க, அதுக்காக நாலு தக்காளி பழம் சேர்த்திக்கிறேங்க. தக்காளி பழம் சேர்த்திட்டு இப்போ ஃபுல்லாக மூடி வைக்காமீங்க, பாதி மண் சட்டி தெரிகிற மாதிரி மூடி வைக்கணுங்க. ஏன்னா பொங்கி வழிஞ்சு வந்துருங்க. அதுக்காக இப்போ வந்துங்க நல்லா பருப்பு கொதி பிடிச்சி நல்லா வேகுதுங்க. இந்த டைமில் நல்லா கலக்கி விட்டுங்க. பருப்பு வந்து பாதி முக்கால் வேக்காடு வெந்துருச்சுங்க. இந்த டைமில் நம்ம வேக வச்ச தக்காளியெல்லாம் எடுத்துட்டுங்க ரசத்துக்கு தேவையான அளவு தண்ணி எடுத்துக்கலாங்க. தண்ணி எடுத்துட்டுங்க இப்போ நம்ம பருப்பு மத்து வச்சுங்க நல்லா அந்த பருப்பு வந்து நைஸாக கடைஞ்சி எடுத்துக்கலாங்க. நல்லா நைஸாக கடைஞ்சி எடுத்துட்டுங்க. இப்போ முருங்காய் வந்துங்க நான் வந்து மூணு முருங்கைக்காய் சேர்த்துறேனுங்க. முருங்காய் வந்து வெங்காய மிளகா கூட எண்ணெயிலெல்லாம் வணக்கக்கூடாதுங்க. முருங்கைக்காய் வந்து இப்படியே பச்சையாக தான் போடணும். போட்டுங்க ஒரு பத்து பல் பூண்டுங்க ஒன்றும் பாதியமாக தட்டிங்க இப்போ அதுக்குள்ளே சேர்த்திக்கலாங்க. அது கூடவேங்க பெருங்காயத்தூளுங்க, பெருங்காயத்தூள் ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. பெருங்காயத்தூள் சேர்த்திக்கிட்டுங்க சாம்பார் தூள் வந்துங்க ரெண்டு ஸ்பூன், இந்த ஸ்பூன்லேங்க ரெண்டு ஸ்பூன் சேர்த்திக்கணுங்க. சாம்பார் தூள் ரெண்டு ஸ்பூன் சேர்த்திட்டுங்க. அது கூடவேங்க வர மிளகாய் தூள் வந்துங்க தனி மிளகாய் தூள் அது வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கிறணுங்க. ஒரு ஸ்பூன் சேர்த்திட்டுங்க குழம்புக்கு வந்து சாம்பாருக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாங்க. இப்போவே போட்டால் தான் காயில் உப்பு பிடிக்குங்க. உப்பு சேர்த்திட்டுங்க தேவையான அளவு தண்ணி சேர்த்திக்கலாங்க. ஏன்னா ரசத்துக்கு வந்து பருப்பு தண்ணி எடுத்துட்டுங்க, அதனால தண்ணி கம்மியாக இருக்குது. நம்ம அதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்திட்டுங்க. இப்போ பாருங்கள் முருங்காய் வந்து அப்படியே பச்சை பச்சையாக நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குதுங்க. இப்போ வந்து முருங்காய் வந்து நம்ம எப்போவுமே எண்ணெயில் வணக்கக்கூடாதுங்க, இப்படி தான் வைக்கணுங்க. இப்போ மூடி போட்டு மூடி வச்சுங்க ஒரு பத்து நிமிஷம் கொதிக்கிற கொட்டணுங்க. பத்து நிமிஷம் கழிச்சுங்க முருங்காய் வந்து இப்போ அரை வேக்காடு வெந்துருச்சுங்க. இது கூடங்க இப்போ கால் மூடிக்கு தேங்காய் பூ சேர்த்திக்கிறணுங்க. கால் மூடி தேங்காய் பூ சேர்த்திட்டுங்க இப்போ அதுக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாங்க. ஒரு மண் வடை சட்டி ஒன்று அடுப்பில் வச்சுட்டுங்க எண்ணெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்திருக்கிறேனுங்க. கடுகு வந்து கால் டீஸ்பூன் கடுகு சேர்த்திருக்கிறேங்க. கடுகு வெடிச்சதுக்கப்புறங்க சீரகம் வந்து கால் டீஸ்பூன் சேர்த்திருக்கேனுங்க. அது கூடயேங்க சின்ன வெங்காயம் ஒரு முப்பது சின்ன வெங்காயம் பொடியை கட் பண்ணியிருக்கேனுங்க. வரமிளகா ஒரு மூணு, ஒரு கொத்து கருவேப்பிலை தலைங்க. இதை நல்லா அந்த எண்ணெயிலேயே இதை நல்லா வணக்கி எடுக்கணுங்க. நல்லா இதை வணக்கி எடுத்துட்டுங்க அது கூடவே தக்காளி பழம் ஒரு ரெண்டு சேர்த்திக்கிறணுங்க. பொடியாக கட் பண்ணி ரெண்டு நல்லா பழுத்த பழமாக ரெண்டு தக்காளி சேர்த்திருக்கணுங்க. இந்த தக்காளி வணங்குறதுக்காகங்க கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாங்க. ஏற்கனவே குழம்புல உப்பு போட்டிருக்கிறோம், அதனால் பார்த்துட்டு அளவாக போட்டுக்கலாங்க. உப்பு போட்டுங்க நல்லா வணக்கி எடுத்துங்க. இப்போ அந்த சாம்பாரில் சேர்த்திக்கலாங்க. அந்த சாம்பாரில் சேர்த்திக்கிட்டுங்க ஒரு கலக்கு கலக்கி அவ்வளோதாங்க. சாம்பார் சூப்பராக முருங்கைக்காய் சாம்பார் ரெடிங்க. பெருங்காயமும் பூண்டும் வந்து கட்டாயம் சேர்த்தணுங்க. ஏன்னா முருங்கைக்காய் வந்து கேஸ் டபுளுங்க. அதே மாதிரி பருப்பும் வந்து ரேஷன் கடை பருப்பும் கேஸ் டபுளுங்க. அதனால் கட்டாயம் அது மறக்காமல் சேர்த்திக்கணுங்க. இந்த மாதிரி கண்டிப்பாக ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you.